Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ இந்த மகாநதி சீரியலை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காவேரியோட கலக்கல் தான் வந்து தொடர்ந்துகிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவ எப்படியாச்சும் டக்குன்னு தச்சு கொடுத்துடணும், தச்சு கொடுத்தா தான் வந்து பணம் வரும், யமுனாவுடைய காலேஜ் ஃபீஸை கட்ட முடியும்னு சொல்லிட்டு ராத்திரியெல்லாம் உட்காந்து கங்காவும் குமரனும் வந்து தச்சுட்டு இருக்க கூட வந்து கங்காவோட அம்மா வந்துடுறாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அவங்க நானும் தப்பேன் அப்படின்னு நானும் தச்சுட்டு எனக்கு என்ன வயசு என்ன இவ்வளோ ஒரு பத்தொம்பது வயசு தான் ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல குமரன் உடனே வந்து அப்போ நான் பேசாமல் உங்களுக்கு ப்ரப்போஸ் பண்ணிருக்கலாம் போலே, உங்களை கல்யாணம் பண்ணிருக்கலாமேன்னு கிண்டல் பண்ணிட்டு இருக்காரு. அது கங்கா கடுப்பாயிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நடந்து அவங்க ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்து அப்படியே வந்து சித் ஸ்ரீராம் பாட்டு போடுங்க அப்படின்லாம் சொல்லி சொன்னதுக்கு பிறகு பாட்டெல்லாம் கேட்டு அதுவும் பதிமூணுலேருந்து இருபத்தி மூணு வயசு பொண்ணு இருந்தால் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசி ராத்திரி எல்லாம் வந்து தைக்கிறாங்க, தச்சு முடிச்சிடுறாங்க. ஆனாலும் வந்து அவங்களால பணத்தை உடனடியாக கொடுக்க முடியல. ஆனால் இந்த சமயத்தில் காவேரி என்ன பண்ணுறாங்கன்னா வந்து விஜயை புடி விஜயை பிடிச்சி அடம் பிடிச்சி காசை கொடுங்க கொடுங்க, மேன் வித் வேர்ட்ஸ்னா என்னன்னு தெரியுமா, மனுஷன்னா வார்த்தையை காப்பாற்றணும் அப்படின்லாம் பேசி கிண்டல் பண்ணி திட்டி அவங்க கையில் பணம் இருக்கிறத நான் பார்த்துருக்கேன் அப்படின்னா அது வந்து எமர்ஜென்சி ஃபண்டுங்கிறாரு, கேஷாக எனக்கு வேணும் கொடுத்தே தீரணும் நீங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு லட்ச ரூபாயை வாங்கிடுறாங்க. வாங்கி உங்களை நம்ப முடியாதுன்னு என்ன வேறு செய்கிறாங்க, எண்ணிட்டு கொண்டு போய் நேராக வீட்டுக்கு போனால் ஏமோனா காலேஜுக்கே போகாமல் உட்காந்துருக்காங்க. ஏன்னா இப்போவே வந்து ஆஃபீஸ் ரூம் வர சொல்கிறாங்க, என்னால் அங்கே போக முடியாது, எனக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது, அசிங்கமாக இருக்குன்னு சொல்லி சொல்ல அதெல்லாம் ஒன்றும் அவமானமும் இல்லை அசிங்கமும் இல்லை அப்படின்னு காவேரி உள்ளே வந்துடுறாங்க. பணத்தை ஒரு லட்ச ரூபாய் கொடுத்த விட்டு இதை வச்சு அவள் காலேஜ் ஃபீஸையும் கட்டி மிச்சத்தை நீ பாக்கெட் மணியாக வச்சுக்கோமா அப்படின்னு அவங்க அம்மா ஷாக்காக வராங்க. கங்கா அங்கே வந்துட்டாங்க. உன் பணம் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு அவங்க சொல்றதுக்கு முன்னாடி இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது வந்து உங்க பணம் உங்க பணம்லாம் கிடையாது, அப்பா பணம், நான் வந்து இவரோட செலவு போக மிச்ச பணம்லாம் இருந்துச்சு, தர்மா செலவு போக இருந்த பணம் அது என்கிட்ட தான் இருந்துச்சு, அது இப்போ கொஞ்சம் கொஞ்சம்னா என்னால் முடிஞ்சதெல்லாம் சீக்கிரம் கொடுத்துறேன் நான் அப்படின்னு ஒரு லட்ச ரூபாய் கொடுத்தாங்க. இப்போ பதினெட்டு லட்சத்தில் ஒரு லட்சம் குறைஞ்சி. ஆனால் அது எல்லா பணமும் தொலைச்சது குமரன். ஸோ இப்போ அந்த ஒரு லட்ச ரூபாய் கொடுத்த உடனே எல்லா பிரச்சனைக்கும் அவதான் வர வேண்டியதாக இருக்குல்ல, எனக்கு தான் காசு கிடைக்கல அப்படின்னு கங்கா புலம்ப விடு, நீ இவ்வளோ தூரம் பண்ணதே பெருசுன்னு பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ விஜய் வந்து இப்போ அவர் கெஞ்சிற நிலைமை, அந்த ஜேம்ஸுடைய அந்த ஃபங்க்ஷனுக்கு நீ வரணும், ட்ரெஸ் ட்ரெஸ் இருக்கா அவங்ககிட்ட அப்படின்னு கேட்க, என்ன ட்ரெஸ் எல்லாம் அடுத்த நாள் போடுறதுக்கு இருக்கேன் அப்படின்னு சொல்லி இவங்க புலம்பிட்டு இருக்காங்க, இவங்க கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் அவர் வந்து கெஞ்ச ஆரம்பிச்சிடுறாரு. இதில் வேற ரெண்டு காஃபி கொண்டு அவர் ஒரு காஃபி கொடுத்தா ரொம்ப ஒரிஜினல் பொண்டாட்டி மாதிரி நடிக்க வேணாம்னு ரெண்டு காஃபியும் அவங்களே குடிச்சிடுறாங்க. குடிச்சிட்டு இப்போ என்ன கெஞ்சுங்க அப்படின்னா வந்து நான் என்ன வேணாலும் செய்கிறேன், நீ சொல்கிறத எனக்கு என்ன பண்ணணும்னு சொல்லு அப்படின்னா இவங்க உடனே என்ன சொல்லிட்டாங்கன்னா, எனக்கு வேலை போட்டு கொடுங்க, உங்கள் கம்பெனியில் ஒரு நார்மலான சம்பளம் கொடுங்க, நான் வரேன் அந்த ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னா அவர் வேணான்ட்டார். ஆனாலும் வந்து அவங்க சரி ஓகே அப்படின்னு போக இப்போ அவர் வேற வழியே இல்லாமல் அதை கேட்டு கேட்டு ஒதுவே ஒத்துக்க வைக்க போறாரு. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அந்த கதை எப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்கிறத சொல்லுங்க. Thank you. Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ இந்த மகாநதி சீரியலை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காவேரி.